இந்த இரு பாத்திரங்களையும் கண்டீர்களா? இந்த பாத்திரத்தில் நீர் இருக்கிறது, இந்த பாத்திரத்திலோ இனிப்பான சர்க்கரை இருக்கிறது. இரண்டுமே நிறைந்திருக்கிறது. ஆனால் பாருங்கள், இந்த சர்க்கரையை நீரில் கலக்கும் பொழுது நீர் இந்த சர்க்கரையை கரைத்து விடுகிறது. சர்க்கரையோ தன் அடையாளத்தை இழந்து விடுகிறது. ஆனால் நீர் தன் அடையாளத்தை இழக்கவில்லை என்ற பெருமிதத்தோடு இருக்கிறது. எவரேனும் இந்த நீரை வந்து பருகினால் அவருக்கு நிச்சயமாக தெரியும், இந்த நீர் பழைய நீர் இல்லை என்று, இது இனிமையான பானமாக மாறிவிட்டது என்று. நமது தானம் மற்றும் நமது தியாகம் இதை போன்றதுதான். எவர் அந்த விஷயத்தை உணர்கிறாரோ அவர் புரிந்து கொள்கிறார். காலத்தின் சீற்றத்தை அவர் மாற்றியிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்கிறார். எவர் தியாகம் செய்கிறாரோ அவருடைய அடையாளம் என்பது என்றுமே அழிவதில்லை. ஆனால் அவர் செய்த தியாகம் இந்த ஜகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது.